Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம மகாபெரிவா மகிமையில் எழுத்தாளர் சுஜாதா அவர்கள் எழுதிய தேடல் என்ற உண்மை நிகழ்ச்சியை தெரிந்து கொள்ளலாம். இதை கேட்ட பிறகு கண்ணீர் வந்தால் அது சுஜாதாவின் எழுத்து திறமைக்கே சான்று. போயிங் விமானத்தின் ஜன்னல் வழியாக சென்னையின் தென்னை மரங்கள் மெல்ல அணுகி கொண்டிருக்க கட்டடங்கள் காங்கிரீட் கொம்புகள் போல முளைத்தன. நுரை மீசை வைத்திருந்த கடல் அலைகளின் அருகே வெண்மணல் பாக்கி இருந்தது. சரியா 20 வருஷம் ஆச்சு இந்த மெட்ராஸை விட்டு, நிறைய மாறுதல் இருக்கும் என்றாள் பாகீரதி. கடல் மட்டும்தான் மாறலை. பாகீரதி தன் கைப்பெட்டியை திறந்து சின்ன சின்ன பழ வர்ண குப்பிகளில் ஒன்றை தேர்ந்தெடுத்து திறந்து கவிழ்த்து கிடைத்த ரோஜா நிற குழம்பை எடுத்து முகத்தில் தேய்த்து கொண்டு தன் வயசை 10 வருஷம் குறைத்து கொண்டாள். விமானத்தில் குப்பென்ற வாசனை சூழ்ந்தது. சங்கராச்சாரியரை பார்க்க போறதுக்கு மேக்கப்பா என்று கேட்டார் அவர் அகத்துக்காரர். மேக்கப் இல்லை, வெயில் தாங்காது என் ஸ்கின் என்றாள் அவள். May I have your attention please என்று மண்டை மேலிருந்த ஸ்பீக்கர் கமறியது. அதற்கப்புறம் புரியவில்லை. உலகத்திலேயே மோசமான ஏர்லைன்னு வருஷா வருஷம் இந்தியன் ஏர்லைன்ஸுக்கு தான் பரிசு தரணும். பாகீரதியின் ஆழ்ந்த மௌனத்தை தொடர்ந்து உலகத்திலேயே மோசமானதொரு ஏர்போர்ட் பாம்பே என்றார். பாகி அவரை கடைக்கண்ணால் பார்த்து, உங்க இந்தியா தூஷணையை ஆரம்பிச்சிட்டீங்களா என்று கேட்டாள். உண்மையைத்தானே சொல்றேன், இந்த நாடு உருப்படுமா சொல்லு. ஏர்போர்ட்டில் குடிக்க ஒரு வாய் தண்ணி கிடையாது, உட்கார ஒரு நாற்காலி கிடையாது. அமெரிக்காவில் கன்ஃபார்ம் பண்ண டிக்கெட் இங்கே மெசேஜ் வரலங்கிறான். பிளேன் 3 மணி நேரம் லேட்டு. எதுக்காக இந்த நாட்டுக்கு ஏரோப்ளேன் என்று கேட்டார். பாகீரதி பேசாமல் இருந்தாள். இந்த மாதிரி கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொன்னால் இன்னும் பெருசாக வாக்குவாதம் வளரும். காஞ்சிபுரத்தில் ஓட்டல் ஏதாவது உண்டா, இல்லை வயக்காட்டு பக்கம் ஒதுங்கலாமா? அதற்கும் பேசவில்லை. அலுமினிய சொம்போட அப்பவும் பேசவில்லை. விமானம் தரை தொட்டு ஒரு தடவை குதித்தது. என்ன மோசமான லேண்டிங்! விமானம் ஊர்ந்தது. உனக்கு வேணும்னா அவரை தரிசனம் பண்ணிக்கோ, எதுக்காக என்ன இழுக்கிற என்று கேட்டார். நீங்களும் பார்க்கணும் என்றாள் அவள். எதுக்காக நான்? எனக்குத்தான் இதிலெல்லாம் நம்பிக்கை கிடையாதே, நான் ஒரு பிசிக்ஸ் ஆசாமி, அக்னாஸ்டிக் என்று சொன்னார். பாகி இந்த பேச்சை தொடர விருப்பமின்றி, இன்னைக்கு என்ன கிழமை என்று கேட்டாள். இந்தியாவுக்கு வந்து இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானத்துக்கு காத்திருந்து கிழமையே மறந்து போச்சு. எத்தனை நேரம் இவங்களுக்கெல்லாம் எதுக்கு ஏரோ ஃப்ரிட்ஜ்? பிரயாணிகள் இறங்க அவசரப்பட்டு முன்வாசலில் நெருக்கினார்கள். 3 மணி நேரம் உட்கார்ந்திருந்தாங்க. 3 நிமிஷம் கதவு திறக்க பொறுமை இல்லை. இந்தியன்ஸ் என்று கத்தினார். நீங்க இந்தியன் இல்லையா என்று கேட்க விருப்பமின்றி பாகி பேச்சை மாற்றினாள். நீங்க முதல்ல அமெரிக்கா புறப்படுறப்ப எத்தனை டாலர் வச்சிருந்தீங்க? $2, ஜஸ்ட் $2. அது அவருடைய செல்ல டாபிக். எத்தனை தடவை சொல்லி இருக்கிறார். கென்னடியில் வந்து இறங்குறேன், டெலிஃபோன் செய்ய காசு இல்லை, கலெக்ட் கால்னா என்னன்னே தெரியாது. அப்ப அங்க ஒரு அவர் வாழ்க்கையில் முன்னேறிய கதையை 27வது தடவை கேட்க தயாரானாள். சீட்டிலேயே உட்கார்ந்திருந்து எல்லோரும் இறங்கியதுமே அவர்கள் வெளியே வந்து பாலம் கடக்கும்போது உஷ்ணம் அவர்களை தாக்கி 50 அடி அவர்களுடனேயே கூட வந்து ஏசிக்கு கொண்டு வந்து விட்டது. எஸ்கலேட்டர் அவுட் ஆஃப் ஆர்டர் என்று போர்டை பார்த்து சிவசங்கரன் நக்கலாக சிரித்தார். இருக்கிற ஏழை ஜனங்களுக்கு உணவும் உடையும் கொடுத்து பாப்புலேஷனை கண்ட்ரோல் பண்ணா போதும், மற்ற எதுவும் வேண்டாம் இந்தியாவுக்கு. சேட்டலைட் எதுக்கு, எதுக்காக மிசைல் ப்ரோக்ராம் என்று 3 வரியில் இந்தியாவுக்கு விமோச்சனம் சொன்னார். பாகி மௌனமாகவே வந்தாள். அமெரிக்காவில் இருந்தால் விவாதித்திருப்பாள். நாம் எல்லாம் இதை சொல்றது ரொம்ப சுலபம், நடைமுறைதான் கஷ்டம் என்று. இங்கே பாகீரதி அவருடன் எந்த விதத்திலும் வாதாட விரும்பவில்லை. காஞ்சிபுரம் போய் சேரும் வரையாவது. கீழே ஹாலில் இறங்கினதும் கைவண்டி எடுத்துக்கொண்டார். அதன் சக்கரங்கள் சண்டி பண்ண, சேச்சே, ஒரு கைவண்டி சரியா பண்றாங்களா பாரு இந்தியால என்று அதற்கும் கோபம். கன்வேயரில் சுயம்பர ராஜகுமாரி போல் ஊர்ந்து வந்து கொண்டிருந்த அவர்கள் பெட்டியை ஒரு சிப்பந்தி அதன் பேக்கேஜ் சீட்டை தப்பாக படித்து எடுத்து வைத்துக்கொள்ள சிவசங்கரன் எக்ஸ்கியூஸ் மீ, எக்ஸ்கியூஸ் மீ என்று ஓடிப்போய் அவன் கையை பிடித்து தடுக்க அந்த சிப்பந்தி, பொட்டி உன்னதுன்னா சொல்லு, மேலே கையை போடாத, நீ கை வச்சா நான் கை வைக்க எத்தனை நேரம் ஆகும், நீ சீமான்னா உங்க ஊரோட வச்சுக்கோ, இந்த பேட்டையில நான் சீமான் என்றான். What what? அவர் திரும்பிய போது முகம் சிவந்திருந்தது. கைகள் உதற சார்பிட்ரேட் மாத்திரை எடுத்து அடக்கி கொண்டார். ஃபூல்ஸ், பிலிஸ்டைன்ஸ். பாகீரதியின் மேல் பாய்ந்தார். எல்லாம் உன்னாலதான், எதுக்காக என்ன இந்த மாதிரி அவமானப்படுத்துற? நான் தான் இந்தியா வரமாட்டேன், பிரின்ஸ்டன்லேயே இருக்கேன், எனக்கு பிடிக்காது இதெல்லான்னு சொன்னேன் இல்லையா? எதுக்காக என்ன டார்ச்சர் பண்ற? நான் எதுக்காக மெட்ராஸ் ஏர்போர்ட்டில் ஒரு பொறுக்கி கிட்ட கெட்ட வார்த்தை கேட்கணும் என்றார் அவர். டேய், யாரா பொறுக்கி, ஒரு உத விட்டேன்னா அரை டிராயர்லாம் ரத்தம் ஆயிடும் என்றான் அவன் கோபமாக.
பாகீரதி, நீங்க வாங்க, அவனோட என்ன என்று அவசரமாக வெளியே வந்தாள். இந்த உச்ச சமயங்களில் பேசவே கூடாது. வராந்தாவுக்கு வந்தார்கள். வாசலில் கார் காத்திருக்கும் என்று சொன்னார்கள். யார் என்று தெரியவில்லை. அவரவர் அவரவர் கார்களில் ஆரோகணித்து கதவு சாத்தி கொண்டு புறப்பட்டு செல்ல சற்று நேரத்தில் வராந்தா காலியாகி விட்டது. ஆட்டோ போலாங்களா? 70 rupees கொடுத்துருங்க. எங்க? மயிலாப்பூர் தானே என்று ஆட்டோக்காரன் கேட்டான். நான் எங்கே போனால் உனக்கு என்ன? அவனோட பேச வேண்டாம். சும்மா நாங்காட்டியும் கேட்டேன், கோச்சுக்கிறியேம்மா. அப்போது ஒரு டிரைவர் வந்து, நீங்கள் டாக்டர் சிவராமனா என்றான். டாக்டர் சிவசங்கர் என்றார் அவர். காஞ்சி பாட்டி நீங்கள் தானே பிரதிபா டிராவல்ஸில் வண்டி கேட்டிருந்தீங்களே என்றான் டிரைவர். ஆமாம், இருங்க, வண்டி வந்திருக்குது. நான் சிவராமன் இல்லைப்பா. சரி சிவசங்கர், வாங்க, உங்களுக்கு தான் வண்டி என்றான் அந்த டிரைவர். பாகீரதிக்கு அந்த டாக்ஸி டிரைவரை பிடித்திருந்தது. பெட்டியை எடுத்து வைத்து கதவை மரியாதையாக திறந்து மூடி ஓடிப்போய் சீட்டில் அமர்ந்தாள். ஒரு பேரை ஒழுங்கா கொடுக்க தெரியலை. என்ன டிராவல் ஏஜென்ட்டுப்பா என்றார் கோபமாக. அது சில சமயங்களில் தப்பாயிருதுங்க டெலக்ஸில் என்றான் டிரைவர். எது சரியா இருக்கு உங்க நாட்டில்? டிரைவர், உங்க பேர் என்ன? பால்ராஜ். பால்ராஜுங்கம்மா. ஏசி போட்டுடலாங்களா? கேசட் போட்டுடலாங்களா? கேசட்டை சொருகினான். கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் காதல் என்று அர்த்தம் என்ற பாட்டு ஓடியது. எனக்கு காதல் வேண்டாம்பா என்றாள் அவள். கார் கிளம்பி நெடுஞ்சாலையில் சேர்ந்து கொண்டது. பக்தி பாட்டு போடட்டுங்களா என்று கேட்டான். எதுவும் வேண்டாம்பா, ஆள விடு. பூந்தமல்லி பக்கம் திரும்பியதும் பால்ராஜ், மெதுவா போங்க, அவசரமே இல்லை என்றாள். நீங்க பெரியவரை தரிசனம் பண்ண வேண்டாமா இன்னைக்கு? போயிடலாங்க, 2 ஹவர்ல என்றான் டிரைவர். நாளைக்கு மெதுவா தரிசனம் பண்ணிக்கிறேன்ப்பா, எனக்கு அவசரம் இல்லை. நான் பார்க்கலைனா கூட பரவாயில்ல. இந்த அம்மா தான் இதுக்காகவே அமெரிக்காலேருந்து வந்திருக்குது என்றார் அவர். அப்படிங்களா, சந்தோஷங்க. மனித தெய்வம் சார் பெரியவர். இது வரைக்கும் 89 முறை தரிசனம் பண்ணிட்டேங்க. இன்னும் 11 பண்ணினா 100 ஆயிடும். அவருக்கு 100 வயசு ஆனாப்ல என்று சொன்னார் டிரைவர். பால்ராஜ், நீங்க கிறிஸ்டியன் தானே என்று கேட்டார். ஆமாங்க, அதனால் என்ன சார்? ஃபன்னி என்றார் சிவசங்கர். எங்கள் வீட்டில் அவர் தாங்க தெய்வம். அவர் என்ன சொல்கிறாரு? நீ சர்ச்சுக்கு போ, மசூதிக்கு போ, கோயிலுக்கு போ, கடைசியில் எல்லா தெய்வங்களும் ஒன்று தானே. விபூதி வரவழைப்பாரா என்று கேட்டார் சிவசங்கர். அது சாய்பாபாங்க. அவர் உங்களை பார்த்தாலே போதுங்க, நினச்ச காரியம் நடக்கும் என்றார் டிரைவர். உனக்கு நடந்ததா என்று கேட்டார். பின்ன நம்ம பிள்ளை ரோஸ்மேரிக்கு தபால் ஆபீஸ் உத்தியோகம் கிடைக்கணும்னு ஒரு முறை கேட்டேங்க. அடுத்த ட்ரிப்பில் ஆர்டர் வந்துருச்சு.
என்றான் டிரைவர். அப்படியா, டெலிஃபோன்லேயும் இருக்காரா அவர் என்றார் டாக்டர். இந்த கேலியை பால்ராஜ் கவனிக்கவில்லை. பெரியவர் தாங்க தெய்வம், தூரக்கா இருந்து பார்த்து மனசுல கேட்டா காரியம் நடக்குது. உங்களுக்கு என்ன வேணுங்க என்று கேட்டான். காஞ்சிபுரத்தில் நல்ல ஓட்டல்பா. அம்மா உங்களுக்கு? நிம்மதி என்றாள் பாகீரதி. ஐயா தான் கேலியா பேசுறாரு என்றான் டிரைவர். பால்ராஜ் பாருங்க, எனக்கு இதில் எல்லாம் நம்பிக்கை இல்லை. நான் செய்கிற ஆராய்ச்சியில கடவுள் தேவைப்படுறதில்லை. எனக்கு தேவைப்படுதுங்க, லுக் அவுட் என்று கத்தினார் அவர். வண்டி ஒரு லாரியின் நூலிலையில் தவிர்த்து தார் சாலையை விட்டு இறங்கி பாம்பு போல் நெளிந்து மரத்தருகே நின்றது. அவர் உடல் நடுங்கி நெற்றி வியர்வை படர்ந்திருக்க பால்ராஜ் இறங்கி டயரை உதைத்து, பஞ்சருங்க, 15 நிமிஷத்துல ஸ்டெப்னி போட்டலாங்க, அது வரைக்கும் இளநீ சாப்பிடுங்க என்றான். சிவசங்கர் சிகரெட் பற்ற வைத்தார். மரத்தடியில் கயிற்றில் குலை குலையாய் இளநீர் தொங்கியது. இளநீ சீவலங்களா? வேண்டாம்ப்பா, சீவிட்டேங்களே. பாகீரதி பதற்றத்துடன் மற்றொரு வாக்குவாதத்தை எதிர்பார்த்தாள். சரி குடு என்றார் அவர். நல்ல வேலை. இளநீரை உறிஞ்சுகையில் இந்தியால இது ஒன்று தான் உருப்படியா இருக்கு. பால்ராஜ் டயர் ஸ்பேனரை டிக்கி இடைவெளியில் செருகிவிட்டு போகலாங்க என்றார். இளநீ சாப்பிடுங்க பால்ராஜ் என்றார் பாகி. வேண்டாமா, பெரியவரை பார்க்குற வரைக்கும் பச்சை தண்ணி பல்லில் படக்கூடாது என்றான் டிரைவர். மயிரிலையில தப்பினோம், எல்லாம் பெரியவராசிங்க. அப்படியா? மறுபடி கேலி குரல். காஞ்சிபுரத்தை அணுகும்போது மணி 3 ஆகி விட்டது. ஏரியில் வாத்துக்கள் நீந்த அதை அணைத்துச் சென்ற பாதையில் பனைமர சோல்ஜர்கள் காவல் நின்றன. கோபுரங்கள் வெண்மையாக புதுசாக தெரிந்தன. நகரமே 100வது ஆண்டை கொண்டாட அலங்கரித்துக் கொண்டிருந்தது. குறுக்கும் நெடுக்கும் தட்டியும் மூங்கிலும் சுதந்திர மாடுகளும் ஓடும் நாய்களும் லாட்ரி டிக்கெட் நிறைந்த சைக்கிள்களும். பாகீரதிக்கு உற்சாகம் பொங்கியது. பெருசாக பந்தல் போட்டு கொண்டிருந்தார்கள். இங்கதான் விழா நடக்கப் போகுதுங்க. யாராவது இந்த ஊரை பார்த்தா பழைய பல்லவர் காலத்து தலைநகர்னு சொல்வாங்களா? வாட்டிகனை பத்தியே அது எப்படி இருந்தது? 1000 ஆண்டு பழசுன்னா அமெரிக்காவில் என்னமா ப்ரிசர்வ் பண்ணுவா என்று சொன்னார். நமக்கு அதெல்லாம் முக்கியம் இல்லைங்க. நான் உங்ககிட்ட பேசல பால்ராஜ். நேராக போய் பெரியவரை முதல் தரிசனம் பண்ணிடலாங்க, அப்புறம் போய் மற்ற சாமிகளை பார்த்தரலாம் என்றான் டிரைவர். சிவசங்கர் தீர்மானமாக மறுத்தார். முதல்ல ஓட்டல் போய் செக்இன் பண்ணிட்டு அப்புறம்தான் மற்றதெல்லாம் என்றார் அவர். இல்லைங்க, அரை மணி தான் அவரை பார்க்க சமயம், அதுக்கு தாங்க வண்டியை விரட்டிக்கிட்டே வந்தேன் என்றான் அவன். நாளைக்கு பார்த்துக்கலாம், முதல்ல ஓட்டல், எனக்கு பசிக்கிறது என்றார் அவர்.
ஆர்ச் வளைவுகளில் 3 பெரியவர்களும் ஆசீர்வதிக்க நரசிம்மராவ் எழுதி கொண்டிருந்தார். சினிமா சுவரொட்டியை உறக்க படித்தார். ஒரே ஒரு 3 ஸ்டார் ஹோட்டல் தான் இருந்தது. அதிலும் ரூம் போட்டு உள்ளே சென்று படுக்கையில் உட்கார்ந்ததும் குறை சொன்னார். பாத்ரூமில் கரப்பான் பூச்சி, சுவர்களில் இரத்தக்கரை, டவல் அழுக்கு, மருந்து நாற்றம். அமெரிக்காவில் ஒரு மினிமம் கம்ஃபர்டாவது என்றார் அவர். பாகீரதி கடைசியாக பொறுக்க முடியாமல் 2 நாளைக்கு அமெரிக்காவை விட்டு இந்தியாவுக்கு வாங்களே, நாம வந்தது பரமாச்சாரியாலை தரிசனம் பண்ண, ஓட்டல் மூட்டை பூச்சியை என்ன இல்லை என்று சொன்னாள். நாம வந்ததுன்னு சொல்லாத, நீ வந்தது. எனக்கு இதுல இஷ்டம் இல்லை, நம்பிக்கை இல்லை. அவரை பாக்காட்டி கூட எனக்கு பரவாயில்லை, தலைவலி எனக்கு. அதற்குள் பால்ராஜ் வந்து, அம்மா அம்பாள் பூசை செய்கிறாரு சின்னவர், வாங்க போய் தரிசனம் பண்ணிடுங்க என்றார் டிரைவர். வரேன் பால்ராஜ், கிளம்புங்க. நான் வரல, நீ போ, நான் ரூம்லயே இருக்கேன் என்றார் டாக்டர். நீங்க வராம நான் தனியா போமாட்டேன் என்றாள் பாகி. அதான் பால் இருக்கானே என்றார் அவர். ஐயா நான் உள்ள வரமாட்டேங்க, வெளியே பெரியவரை ஒரு முறை தரிசனம் செய்தா போதும். ச்சே, உன்னோட வேதனை பாகி என்றார் அவர். ப்ளீஸ், ஒரு நாளைக்கு, ஒரே ஒரு நாளைக்கு உங்க பிசிக்ஸ் பேசுறத மறக்கக்கூடாதா? பிடிவாதத்தை விட்டு கொடுக்க கூடாதா? இந்த பிடிவாதம் பிடிச்சுத்தானே பிள்ளையை பறிக்கொடுத்தோம் என்றாள் அவள். அவர் சற்றென்று மௌனமாக தீக்கும் கண்களால் பாகீரதியை பார்த்து, நான் தான் காரணமா, நான் மட்டும்தான் காரணமா என்றார். சரி, மறுபடி ஆரம்பிக்க வேண்டாம், நான் தான் காரணமா சொல்லு என்றார் அவர். சரி, நானும் தான் காரணம் என்றாள் பாகீரதி. பால்ராஜ் தர்ம சங்கடத்தை உணர்ந்து, நான் ஓட்டல் வாசல்ல வண்டி கொண்டு வரேங்க என்று போனான். சிவசங்கர், ஆல்ரைட் வரேன், ஆனா என்னால் சட்டையெல்லாம் கலட்ட முடியாது, அப்பப்ப ஸ்மோக் பண்ணுவேன். நான் நாஸ்திகன், மதமும் ஒரு போதைப்பொருள், ஒரு ஏமாற்று வேலைன்னு நம்புறவன் என்றார் அவர். சும்மா வாங்களேன் துணைக்கு என்றாள் பாகீரதி. அவர் அரை டிராயரையும் யூனிவர்சிட்டி பனியனையும் மாட்டிக்கொண்டு தலையில் ஃபேஸ்பால் குல்லா போட்டுக்கொண்டு let's move என்றார். பாகீரதிக்கு அழுகை வந்தது. ஏன் இத்தனை பிடிவாதம் பிடிக்கிறார்? ஏதோ நிகழப்போகிறது என்று வயிற்றில் பயம் முலாம் பூசியது. மடத்துக்குள் நூற்றுக்கணக்கானவர்கள் உட்கார்ந்திருக்க மேடை மேல் பூஜை நடந்து கொண்டிருந்தது. Who is this boy என்றார் அவர். புது பெரியவா. What nonsense, இந்த பையன் கல்ல விழணுமா என்று கேட்டார். நீங்க விழ வேண்டாம். இவர் நம்பர் 3யா? வேர் is number 2 என்றார் அவர். பேசாம இருங்களேன் ப்ளீஸ் என்றாள் பாகீரதி. ஆயாசம் தரும் அளவுக்கு காத்திருந்த பின் ஆரத்தி எடுத்தார்கள். அங்கிருந்து சுவரோரமாக நடந்து நழுவி பெரியவரை பார்க்கச் சென்றார்கள். சிவசங்கரன் ஓரமாக நிற்க, நிற்கிறேலே உட்காருங்கோ, பேரு என்று கேட்டார். சிவசங்கர்.
ஊரு? அமெரிக்காவில் பிரின்ஸ்டனில் ஃபிசிக்ஸ் ப்ரொஃபஸராக இருக்கேன். பிரின்ஸ்டனில் தானே ஜெயராமன்னு மடத்துக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர் இருக்கார் என்று கேட்டார். எனக்கு தெரியாது. பிரின்ஸ்டனில் ஐன்ஸ்டைன்னு ஒரு மகாமேதை இருந்தார். உங்கள் பௌதீக சாஸ்திரம் என்ன சொல்கிறது? ஆதிசங்கரர் சொன்னதைத்தானே என்று கேட்டார் அவர். இல்லை சுவாமி, பௌதீகம் ரொம்ப தூரம் போய்விட்டது. பிரபஞ்சத்தையே ஒரு துகள், ஒரே ஒரு சக்தி, இதில் விளக்க முடியுமான்னு பார்க்கறா. அதையேதான் சக்தியும் சிவமும்னு ஒரு சரீரத்தில் அர்த்தநாரீஸ்வர திருக்கோலத்தோட ஒரே பொருளா விளங்குறா. இல்லை, நாங்கள் சொல்றது வேற. அது இங்கிலீஷ், இது சமஸ்கிருதம், பவானித்துவம். இனி நீயாவே நான் ஆகிவிடுகிறேன். நான் என்னுடையது என்கிறதை உன்னிடத்திலேயே கரைச்சிடுறேன்னு சொல்றார். அப்படி இல்லை என்றார் சிவசங்கரன். வாங்க போகலாம் என்றாள் பாகிரதி. உங்களுக்கு மிராக்கிள்ஸில் நம்பிக்கை இல்லையா? இல்லை. பால் பிரண்டன், ஆர்த்தர் கோஸ்லர் எல்லாரும் எழுதியிருக்காளே, படித்ததில்லை? இல்லை. பரமாச்சாரியால் மெஹபூப் நகரில் சாதுர்மாசிய பூஜைக்காக கேம்ப் இருக்கிறப்ப உங்களைப் போலத்தான் ஒருத்தர் அமெரிக்காவிலிருந்து வந்திருந்தார். பஸ் ஸ்டாண்டில் சைக்கிள் ரிக்ஷாவை போட்டுண்டு வந்தார். ஆசீர்வாதம் வாங்கிண்டார். அப்பெல்லாம் மகா பெரியவா நன்றாகவே எல்லாருடனும் பேசுவா. அவர் கொடுத்த குங்குமத்தை தன் தலையில் அப்பிண்டு ஆப்பிளை கொடுத்து அனுப்பிச்சார். அவர் மடத்திலேயே சாப்பிட்டுட்டு ஏதாவது கான்ட்ரிபியூஷன் பண்ணலாமான்னு பர்ஸை எடுக்கிறார். காணோம், பதறி போயிட்டார். பர்ஸு மட்டும் இல்லை, பாஸ்போர்ட், டிராவலர் செக்குங்கிறாளே, $15,000 எல்லாமே காணோம். அப்படியே ஒடிஞ்சு போயிட்டார். எங்கன்னு தேடுவார்? சாப்பிட்ட இடத்துல இல்லை. சைக்கிள் ரிக்ஷாக்காரனை வீடு தேடி போனால் அவங்கிட்டையும் இல்லை. கடைசியில் எங்கே இருந்தது தெரியுமா? பஸ் ஸ்டாண்டில் சிமெண்ட் பெஞ்சில் அவர் உட்கார்ந்திருந்த இடத்துல. அந்த இடத்துல 2000 பேராவது புழங்கி இருப்பா. இதுக்கு என்ன சொல்கிறேன் சிவசங்கரன்? மிராக்கிள் இல்லையா இது? இதை உங்கள் பௌதீக சாஸ்திரம் எப்படி விளக்க முடியும்? நீங்கள் மிராக்கிள்னு சொல்லலாம், நான் இதை ப்ராபபிலிட்டி, சான்ஸ் இப்படித்தான் சொல்வேன். தரிசனா சொல்லியோ, போகலாமா பாகி? அவர் புன்னகைத்து பிரசாதம் படாமல் கொடுத்தார். வெளியே வரும்போது பாகீரதி கோபத்தில் அவர்கிட்ட கூடவா ஆர்கியூமெண்ட் என்று கேட்டாள். ஏன், அவரும் என்ன போல் ஒரு ஆத்மா தானே, அதானே அத்வைதம் சொல்றது என்று கேட்டார். பால்ராஜ் வெளியே காத்திருந்தான். வேகமா வாங்க, நீங்க அதிர்ஷ்டம் பண்ணவங்க, மகா பெரியவரை இன்னும் அரை மணி பார்க்கலாமாம் என்று சொன்னான். அந்த மண்டபத்தை ஒட்டி புறப்பட்ட கியூ தெருவில் தொடர்ந்தது. மெல்ல மெல்ல நகர பாகீரதி ஓட்டமும் நடையுமாக அதன் வாளில் சேர்ந்து கொண்டாள். மற்றதெல்லாம் மறந்து போய்விட்டது. ஒரு வெள்ளைக்காரி பல்பொடி கலரில் ஜிப்பா அணிந்து கொண்டு நிஷ்டையில் எதிரே திறந்திருந்த வாசலையே நோக்கி கொண்டிருந்தாள். உள்ளே லேசான இருட்டாக இருந்தது. மெல்ல அணுகினார்கள். உள்ளே அந்த 100 வயது பெரியவர் ஏறக்குறைய மல்லாந்த வாட்கில் உட்கார்ந்திருந்தார். காவி முட்டாக்கின் மேல் இலை கிரீடம் வைத்திருந்தார்கள். முழங்கால் மடங்கியிருந்தது. யாரையும் குறிப்பாக பார்க்கவில்லை. அருகே ஒரு பிராமண இளைஞன் வரிசையை நகருங்க என்று துரிதப்படுத்தி கொண்டிருக்க அவ்வப்போது மாலையை அணிவித்து கலட்டி கொண்டிருந்தான். இளைஞன் பால்ராஜை அடையாளம் கண்டு கொண்டு, என்ன பால்ராஜ், எத்தனாவது தடவை தரிசனம் என்று கேட்டான். 90ங்க ஐயா, அமெரிக்காலேருந்து வந்திருக்காரு. அமெரிக்காலேருந்து நிறைய பேர் வர்றா, வாங்கம்மா கிட்ட பாருங்கோ என்று பாகீரதியை அருகே அழைக்க பாகீரதி அந்த கணத்தில் தன் சகல கட்டுப்பாடுகளையும் இழந்து கண்ணீர் உதிர்க்க புடவை மேல் பட்டு தெரித்தது. பரமாச்சாரியால் கிட்ட சொல்லுங்கோ, இந்த சனத்துக்குத்தான் 10,000 மைல் கடந்து வந்திருக்கோம். மேம்போக்கா இவர் குதர்க்கம் பேசினாலும் உள்ளுக்குள்ளே இவருக்கும் நம்பிக்கைதான். ஒரே பிள்ளை, பாலாஜின்னு பேர் வச்சோம். 12 வயசு வரைக்கும் சமத்தா வளர்ந்தான். பாழா போன அமெரிக்காவில் அப்பாக்கும் பிள்ளைக்கும் சரிப்படாம வாக்குவாதம் வந்து வீட்டை விட்டு போயிட்டான். உலகம் பூரா தேடியாச்சு. நேபாள், சிலோன், ஜப்பான் எல்லாம் தேடியாச்சு. ஆக்சிடென்ட்ல போயிட்டானா, செத்து போயிட்டானா, இருக்கானா, என் புள்ள போயிட்டான், நிம்மதியே இல்லை இன்னி வரைக்கும் என்று அழுதாள். பரமாச்சாரியால தரிசனம் பண்ணிக்கங்க சார், நீங்களும் தான் சார். அந்த இளைஞன் அருகில் சென்று அவர் காதுடன் சொல்ல ஸ்ரீ மகாபெரியவா கைகளை உயர்த்தி வாழ்த்தினார். பாகீரதியின் நெஞ்சு நிறைந்தது. காட்ராக்ட் கண்ணாடி வழியாக பெரிய கண்ணொன்று அவளை பார்த்தது. ஆப்பிள் பழத்தையும் ரோஜாவையும் கொடுத்த அந்த இளைஞன், எல்லாம் சரியா போயிடும், கவலைப்படாதீங்கோ என்று சொன்னான். பையன் பேர் என்ன சொன்னேல் என்று கேட்டான். பாலாஜி என்றாள் பாகீரதி. அவர்கள் வெளியே வந்தனர். சிவசங்கர் கோபமாக, ஏன் சின்ன குழந்தை மாதிரி அலற? சினிமால வர்ற மாதிரி உன் பிள்ளை வருவான்னு நினைச்சியா என்று கேட்டார். அவள் அடங்காமல் அழுதாள். Bagi, Bagi, don't be silly, don't make a scene, come on. அவளை தோளில் பற்றி பரிவு என்பதன் முதல் அடையாளம் சற்றே தெரிய நடத்தி அழைத்துச் சென்றார். பின்னால் குரல் கேட்டது. மடத்து சிப்பந்தி ஒருவர் ஓடி வருகிறார். மாமி, மாமி, பெரியவா உங்ககிட்ட யாரையோ அனுப்பியிருக்கா. யார்?
ஒரு கட்டு குடுமிக்காரர் ஒருவர் ஒரு இளம் வாலிபனுடன் வந்தவர். டே பாலாஜி, நேத்திக்கு பெரியவா சொன்னாலே இன்னைக்கு வருவான்னு, இவாதானே அது என்று கேட்டார். அந்த பையன் சொன்னான், எங்க அப்பா அம்மா தான் வந்திருக்கா. சுஜாதா சொல்கிறார், இதற்கு மேல் எழுதுவது அர்த்தம் இல்லை, இதயமும் மனமும் தானே எழுதி கொள்ளும் என்று. இதை படித்தவுடன், அதாவது இந்த கதையை கேட்டவுடன் கண்ணீர் வரவில்லை என்றால் அதிசயம். இதை போல மகாபெரிவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம்.